இதுக்கு இது எண்ணெய் ஊற்றுறேன். வாங்க பாருங்க. கம்மி இப்போ பட்டை லவங்கம் இலை ரெண்டு பட்டை லவங்கம்லாம் போட்டுருக்கோங்க. இந்த இப்போ வெங்காயம் போட போகிறோம். பட்டை லவங்கம் ஒரு இலை கடாயில் பாரு. இந்த வெங்காயம் ஒரு பச்சை மிளகா, இந்த ஒரு பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா நாலாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ தக்காளி போட போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த தக்காளி போடலாம். இந்த புதினா கொத்தமல்லி, இந்த மாதிரி பு புதினா கொத்தமல்லி, இது புதினா, இது போட்டு வதக்கிட்டு இந்த தக்காளி போட்டுடலாம்.
தக்காளி சாதத்துக்கா?
ஆ தக்காளி சாப்பாட்டுக்கு இந்த தக்காளி போடுறோம். இந்த ஒன்று மஞ்சள் சாந்து அரைச்சி, இது மஞ்சள் சாந்து. நம்ம அரிசி வந்து இது அரிசி கட்டுறோம். ஒரு கிளாஸ் அரிசியும் ஒரு கிளாஸ் அரிசியும் அவ்வளோ ஒரு காமத்து அரிசி போட்டுருக்குறேன். இது ஒரு கிளாஸ் அரிசி ஒரு கை அரிசி போட்டுருக்குறேன். அதுக்கு தான் இந்த தக்காளி சாப்பாடு. இந்த ஆழ அரிசி தான் போட்டுருக்குறோம். அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, ஒரு பச்சை மிளகா, பட்டை லவங்கம், இந்த உப்பு, இந்த மிளகாத்தூள் போடுறோம். அப்படியே காட்டுப்பா. நம்ம இந்த குக்கரில் இருக்கிற தண்ணியை ஊற்றிடுறோம். இந்த அளந்து வச்சிருக்கிறோம் தண்ணியை, அதையே ஊற்றிடுறோம். ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சிருக்கிறோம் நம்ம. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் அரிசியும் ஒரு கை அரிசியும் போட்டிருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை இப்போ இதை கா இதை இதில் ஊற்றிக்கலாம். அரிசியில் அரிசியில் ஊற்றிட்டோம் நம்ம இப்போ. அவ்வளோதான். ரெண்டு விசில் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் தாளிச்சு விட்டுருக்குறோம் சாப்பாடு. இது வந்து நம்ம உப்பு காரம் கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குதுப்பா, உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு உப்பு போடலாம்.
ரெண்டே ரெண்டு உப்பு ஆ போடலாம், அவ்வளோதான். இப்போ இதை ஒரு ரெண்டு விசில் வந்த பிறகு காரெல்லாம் கட்டாகுது. ஒரு ரெண்டு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. வாங்க எல்லாரும் தக்காளி சாப்பாடு சாப்பிட்லாம் வாங்க. இது பாருங்க, சூடு சூடு அந்த மழைக்கு சூடாக இருக்குது பாருங்க, சூடாக ஆகி வருது. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க சாப்பாடு. மழைக்கு அதுக்கு சூடாக செய்து நீங்கள் கூட மழைக்குல சூடாக செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க, இது அப்பளம் இருக்குது. இந்த தண்ணி சுடு தண்ணி தான் குடிக்கிறோம். இந்த பனிக்கு சுடு தண்ணி தான் குடிக்கிறோம், பச்சை தண்ணி குடிக்கிறது இல்லை, சுடு தண்ணி தான் குடிக்கிறோம். உடம்புக்கு நல்லதுன்ட்டு சுடு தண்ணி தான் குடிக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வணக்கம். வாங்க குழந்தைங்களா இட்டுன்னு வாங்க, சாப்பிட்லாம் நம்ம. பாய். வாங்க சாப்பிட்லாம். இந்த சாப்பிட்றோம் வாங்க. சாப்பிடலாம். பாய்.